குருவே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உங்களிடம் தொடர்ந்து இந்த மாதாந்திர சந்தா திட்டத்தில் பயணித்து வருகின்றேன். இது மிகவும் மிகவும் பயனுள்ளது என்பதை விட இது மிகவும் அற்புதமான ஒரு நிகழ்வாக என் வாழ்வை மாற்றியுள்ளது. மிகவும் பேரானந்தமான ஒரு நிகழ்வாக என் வாழ்வில் மாறியுள்ளது. அதற்காக முதலில் குருவுக்கு நன்றி. கடந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் குரு கூறிய அனைத்து விசேஷ நாட்கள் பூஜைகள் அனைத்தும் அனைத்து காரியங்களிலும் தொடர்ந்து ஈடுபட்டு வந்து அதன் அதற்காக மிகப்பெரிய பலனை நான் அனுபவித்து வருகின்றேன். இதற்காக குருவுக்கு நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி போர்ட்டல் சம்பந்தமாக குரு கூறிய அனைத்து பூஜைகளையும் செய்து அடியார்களுக்கு அன்னதானமிட்டு குருவின் வழிகாட்டுதல்படி அன்று மிகப்பெரிய ஒரு பேரானந்தத்தை பெற்றேன். தொடர்ந்து குரு கூறி வரும் அனைத்து காரியங்களையும் அனைத்து நற்காரியங்களையும் செய்து அனைத்து விசேஷ நாட்களிலும் அனைத்து தினம் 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 குரு அனுப்பி வைக்கும் அந்த புகைப்படங்களையும் angel numbers and angels and வழிபாடுகள் அனைத்தையும் செய்து வருகின்றேன். குறிப்பாக தினமும் ஏஞ்சல் நம்பர் ரூபாய் நோட்டுகளில் சேகரித்து வந்து கொண்டிருக்கிறேன். மிகப்பெரிய மாற்றத்தினை அதனால் நான் உணர்கின்றேன். குருவுக்கு நன்றி. நேற்று காலை ஐநூற்றி எண்பத்தி ஐந்து அந்த எண் அந்த எண்ணை வந்து மிகப்பெரிய அளவில் எழுதியதன் விளைவாக எனக்கு ரொம்ப நாட்களாக வர வேண்டிய பாக்கி பண வரவு பண வரவு அதிர்ஷ்டவசமாக நேற்று குருவின் அருளோடு கிடைத்தது. இது மட்டுமில்லாது எனது தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் குருவை நெருங்குவதற்கு முன்பு, குருவை சந்திப்பதற்கு முன்பு மிகவும் மனக்கவலைகளுடனும் மன மன சஞ்சலத்தினுடனுமே வாழ்ந்து வந்து கொண்டிருந்தேன். குருவின் அனுகிரகத்தினால், குரு வழங்கிய வழிகாட்டுதலின்படி சென்றதினால் என் தனிப்பட்ட வாழ்க்கை முறையில் நான் அடைந்த மாற்றத்தினை எனக்கு கூறுவதற்கு வார்த்தைகளே இல்லை. அதற்போன்று என் தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, மக்களிடம் நான் பெற்றிருக்கும் நற்பெயர்கள் இவை அனைத்தும் குருவின் அனுகிரகத்தினால் தொடர்ந்து குருவுடன் பயணித்து வருவதனால் இது எனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. என் வாழ்நாள் முழுவதும் குருவை குருவுக்கு நான் என்றும் நன்றியோடு கடமைப்பட்டிருக்கிறேன். குருவே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி.